வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் velayutham ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க velayutham ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். செய்தி: தவறான தணிக்கையாளர்களுக்கு ஆடிட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தணிக்கையாளர்கள்னால் எதிரான NCLAT உத்தரவை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. இதனுடைய இதெல்லாம் கீழே கொடுத்துருக்கேன், பாருங்கள். பெரிய மற்றும் பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களை, அதாவது கம்பெனிஸை கையாளும் தணிக்கையாளர்கள் ஆடிட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மற்றும் தணிக்கை நிறுவனங்களுக்கான ஆடிட்டர் ஃபர்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கட்டுப்பாடாளரான இவங்களெல்லாம் கட்டுப்பாடுகளை வைத்திருக்கிறத, அதாவது அதெல்லாம் மேற்பார்வை பார்க்கக்கூடிய அதிகாரம் உள்ள தேசிய நிதி அறிக்கை ஆணையத்திற்கு NFRA ஊக்கம் அளிக்கும் வகையில் ஒழுங்குமுறை தொடர்பான தேசிய நிறுவன சட்ட மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தின் national company law appellate tribunal உத்தரவை உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் உறுதி செய்துள்ளது. அதாவது தவறு செய்த தணிக்கையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம். இதுதாங்க இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பு. அது யாருக்கு மேலே? ஆடிட்டர்ஸ் மேலே. மார்ச் 2024 கே வர்கீஸ் நிறுவனத்தில் பங்குதாரரான சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் ஆடிட்டர் திரு சாம் வர்கீஸ் செய்த மேல்முறையீட்டை உச்ச நீதிமன்றம் நிராகரித்தது. இந்த வழக்கு ஏப்ரல் 23 திவான் ஹவுசிங் ஃபைனான்ஸ் லிமிடெடில் கண்டறியப்பட்ட சில குறைபாடுகளை தொடர்ந்து, அதாவது அவங்க இந்த டிஹெச்எஃப்ல இந்த இதெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, ஆடிட்லாம் பண்ணியிருக்காங்க. அதில் சில, ஏன்னா டிஹெச்எஃப்ல வந்து ரொம்ப லாஸில் போயிடுச்சு, அதில் கண்டறியப்பட்ட சில குறைபாடுகளை தொடர்ந்து ரூபாய் 1 லட்சம் அபராதம் விதித்தது அந்த யாருக்கு, அந்த ஆடிட்டர் மேலே. மேலும் அவருக்கு ஒரு வருடம் பயிற்சி செய்ய தடையும் விதித்தது. அதனால் அவர் என்ன பண்ண முடியாது, ஒரு வருஷத்துக்கு வேறு எந்த நிறுவனத்திலையும் அவர் ஆடிட்டு பண்ண முடியாது. திரு வர்கீஸ் செய்த மேல்முறையீட்டை NCLAT தள்ளுபடி செய்தது இதுவே முதல் முறை. 1 டிசம்பர் 2023 தேதியிட்ட NCLATயின் உத்தரவில் தலையிட எந்த காரணமும் இல்லை என்று உச்ச நீதிமன்ற பெஞ்ச் தீர்ப்பளித்தது. அதாவது திரு ஆடிட்டர் வர்கீஸ் அவர்கள் செய்த மேல்முறையீட்டை நிராகரித்த உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி சொல்லியிருக்கு. ஸோ இந்த ஒழுங்கு நடவடிக்கையானது, அதாவது இந்த தீர்ப்பானது, உச்சமன்றத்தின் தீர்ப்பானது வெளிப்படையான தணிக்கை முறைக்கு வழிவகுக்கும். மேலும் இந்த மாதிரி நிறைய சில ஹைகோர்ட்டில் சில கோர்ட்ஸில் வந்து இன்னும் இந்த மாதிரி கேசஸ் பெண்டிங் இருக்குது. ஸோ இது வந்து உச்ச நீதிமன்ற தீர்ப்பை காமிச்சு தான் பொதுவாக வந்து என்ன செய்வாங்க, வழக்காடு மன்றத்தில் வாதாடுவாங்க. ஸோ இந்த ஒன்றை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, இனிமேல் அதை பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஈஸியாக இது கிடைக்கும். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.